ஒரு உமா கொடுத்துக்கலாமா மாமாக்கு?
ஒரு சாத்துக்குடி
ஆ ஐயோ முத்தம் கொடுக்குறான் பாத்தீங்களா? முத்தம் வேறயா? ஏமா மாமாக்கு முத்தம்.
இதை நான் ஒத்துக்கிட மாட்டேன்.
எங்கள் வீட்டு பக்கத்தில் பார்க்கில் இருக்க ஊஞ்சல், நீ தான் என்னோட angel.
Title sponsor the Chennai Silks, Aha Oho Aadi sales, Jayachandran, குறைந்த விலை நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jayachandran, M C R pure cotton club, formal and casual shirts, Max Gold, cash for gold, call zero double four four five four five four five four five. Presents Mudhal Nayagan Thayaaganaan. Powered by Sunland, பிசுபிசுப்பில்லாத Sunland refined sunflower oil. Healthcare partner Rainbow Hospital. Birth right by Rainbow Hospitals. Your right to a safe delivery. Associate sponsor Supreme Furniture. Truly stylish. Hospitality partner Park Elanza. Beverage partner Wagh Bakri since eighteen ninety-two.
சில பேர்கிட்டலாம் நான் போய் சொல்லியிருக்கேன், உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் லவ் பண்றேன்னு.
ஆ.
ஐயோ அப்படியா தீபா, நான் உன்னைய என் தங்கச்சியா பார்க்குறேன்னு. இதே மாதிரி காலேஜில் ஃபஸ்ட்டு நாள் போய் விடும்போது எல்லா பசங்களும் என்னைய பார்த்தாங்க.
ஆ.
எங்கள் அம்மா என்ன பண்ணா, எல்லாத்தையும் பக்கத்தில் இருக்கிற ஜூஸ் கடைக்கு கூட்டிகிட்டு போய் ஜூஸ் வாங்கி கொடுத்து, உங்கள் தங்கச்சி உங்களை நம்பி விட்டுட்டு, அதாவது ஐம்பது சதவீதம் நல்லவர், ஐம்பது சதவீதம் கெட்டவர்.
ஒண்ணு.
சிலரும் நான் நினச்சிருக்கேன், சரி இவரை மாதிரி நம்மளுக்கு ஒரு புருஷனா அப்படின்னு நினைப்பேன், இவரை மாதிரி நம்மளுக்கு ஒரு புருஷனா அப்படின்னு நான் நினச்சிருக்கேன். ரெண்டு இருக்கு பாப்பா. உனது நிறத்தில் உள்ள கருப்பு அது என் மனதில் பத்திக்கிச்சு நெருப்பு. ஐயா அவருக்கு நடிப்புனா என்னன்னு தெரியாதுங்க ஐயா.
ஏம்மா?
உண்மை நினைச்சிட்டு போகும்போது அந்த பொண்ணை கார்ல ஏத்தலையாம் பாரு மாமா.
ஆனா அக்கா இன்னொரு உண்மையும் சொல்ட்டாங்க. இருபத்தி நாலு வயசு வரை எனக்கு ரொமான்ஸே பண்ண தெரியல. எங்க அம்மா சொல்லிக் குடுக்கல அப்படின்ட்டாங்க.
அது ஆமாம்மா. அதாவது ரொமான்ஸ்னா அந்தந்த ப பருவத்தில், அதாவது எனக்கு அதுக்காக நான் காதலிக்கலைன்னு சொல்ல, நான் பார்க்குறவங்களாம் சிலர் அழகா, சரி இந்த பையன் அழகா இருக்கானேலாம் தோணியிருக்கு.
அ. பருவத்துல. அ.
ஆனால் எதுக்கு தோணியிருக்குன்னு கல்யாணத்துக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும்.
ம்.
எந்த ஒரு பயனும் இல்லாம போயிடுச்சு தோணுனாலும்.
ஆனால் வந்து சில பேர்கிட்டலாம் நான் போய் சொல்லியிருக்கேன், உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் லவ் பண்ணுறேன்னு.
அ. அ.
ஐயோ அப்படியா தீபா, நான் உன்னைய என் தங்கச்சியாக பார்க்குறேன்னு சொல்லி முடிச்சிருவாங்க. இதே மாதிரி காலேஜில் ஃபஸ்ட்டு நாள் போய் விடும்போது எல்லா பசங்களும் என்னைய பார்த்தாங்க.
அ.
எங்கள் அம்மா என்ன பண்ணா, எல்லாத்தையும் பக்கத்தில் இருக்கிற ஜூஸ் கடைக்கு கூட்டிகிட்டு போய் ஜூஸ் வாங்கி கொடுத்து, உங்கள் தங்கச்சி உங்களை நம்பி விட்டுட்டு போகிறேன் பார்த்துக்கங்க ஏன்ட்டா. இப்போ அந்த அண்ணன்மார்கள்லாம் பார்க்கும்போது, ஆமாம் உங்கள் அம்மா வந்து அப்படியே சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம், நீ வேற எல்லாத்தையும் அண்ணா அண்ணான்னு கூப்பிட்டுட்டியா, ஓ அப்போ உங்களை பேர் சொல்லி கூப்பிடணும்னு எனக்கு இப்போ தான் தெரிஞ்சிருக்கு. அப்போ தான் லவ் பண்ணுவாங்க.
சரி, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
ஆ
உங்களுக்கு எப்படி ஒரு பெரிய ஃபேன் பேஸ் இருக்காங்களோ, சாருக்கும் வந்து நிறைய ரசிகர்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பொண்டாட்டி எவ்வளவு அழகா ஒரு சுதந்திரம் கொடுக்குறாரு, ஒரு ஃப்ரீயா விடுறாரு, நல்லா எவ்வளவு வெகுளித்தனமா பேசுறாங்கன்னா அதுக்கு இவங்க தான் காரணம்ன்ற மாதிரி இவருக்கு நிறைய ரசிகர்கள் இருக்காங்க தெரியுமா உங்களுக்கு?
எனக்கு அப்படியா?
பெண் ரசிகைகள். ஆமா,
இவர் மாமா ரசிகர்கள் இருந்தா சந்தோஷம் தான்
மாமா ரசிகைகள்.
ஐயோ உண்மையாதாங்க, நீங்க விளையாட்டுக்கு சொல்ல ஒரு லெட்டர்லாம் வந்திருக்கு எங்களுக்கு கலாட்டா ஆபீஸ்க்கே.
எனக்கு. லெட்ரு வந்திருக்கா படி, அப்படியா?
படிங்க கேட்போம்.
நீங்க நீங்க தான் படிக்கணும், நாங்க படிக்க மாட்டோம்.
சரி நான் படிக்கிறேன்.
ஒண்ணு.
அதாவது ஐம்பது சதவீதம் நல்லவர், ஐம்பது சதவீதம் கெட்டவர். சில நேரம் நான் நினைச்சிருக்கேன், சரி இவரை மாதிரி நம்மளுக்கு ஒரு புருஷனா அப்படின்னு நினைப்பேன், இவரை மாதிரி நம்மளுக்கு ஒரு புருஷனா அப்படின்னு நான் நினைச்சிருக்கேன். ரெண்டும் இருக்கு பாப்போம்.
சரி, யார் அந்த லெட்டர், என்ன லெட்டர்னு பாப்போம். ஐயோ, லிப்ஸ்டிக் அந்த முத்தம் வேற கொடுத்து அனுப்பிச்சிருக்கான்.
ஐயோ,
யாரு அது மாமா மேல இவ்வளவு ஒரு ஆர்வம்.
என் அன்பு மாமாவிற்கு எனது காதல் கடிதம். உனது நிறத்தில் உள்ள கருப்பு அது என் மனதில் பத்திக்கிச்சு நெருப்பு.
ஆஹா ஆஹா,
உனது வீட்டில் எடுத்துக்கவா பொறுப்பு, தீபாவை கண்டாலே ஆகுது வெறுப்பு. உன்னை பார்த்தாலே என் முகமெல்லாம் சிரிப்பு, நம்ம கல்யாணத்துக்கு எல்லாரும் கொடுப்போம் இனிப்பு. உங்கள் அன்பு. இது யார் எழுதியிருப்பான்னு எனக்கு தெரியும். நாங்கள் கூட சில நேரம் இந்த மாதிரி ஷோ பண்ணும்போது பொறுப்பு கருப்புன்னு ஒருத்தன் எழுதி கொடுப்பான். இந்த டேரக்டராக இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் இல்ல, நீங்க வேற. உண்மையிலேயே ஒரு பொண்ணு காயில இருந்து வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
வர சொல்லுங்க பார்ப்போம்.
அதுல பேரு இருக்காக்கா? அந்த லெட்டர் காதல் கடிதத்தை எழுதின
காத்தாயின்னு யாரோ ஒருத்தவங்க, அந்த
காத்தாயின்ற ஒரு பொண்ணு.
காத்தாயி கம்மு
காத்தாயி
எங்க இருக்காங்க? ஆ பாத்தீங்களா
என்ன இதெல்லாம் செட்டப்பும் நம்பாதீங்க.
ப்ரோ, செட்டப்லாம் இல்ல, இவங்க யாருன்னு
நீங்க
பிக்கப்.
எங்களுக்கு தெரியும்.
நீங்க எழுதின கடிதத்தை இன்னொரு முறை ஒப்பிங்க பார்ப்போம், கரெக்டா இருக்கான்னு பார்ப்போம்.
ஆ சொல்லட்டுமா?
ஆ
உங்க நிறத்துல இருக்க கருப்பு உங்களை பார்த்தோன்னே பத்திக்கிச்சு நெருப்பு இருக்கா?
ஐயோ, ம் ம்
ஆ
ஆ போதும், அது போதும். அதுக்கப்புறம் நான் வச்சிருக்கேன்
இல்லடி அடுத்து சொல்லு.
தீபாக்காவை பார்த்தா என்ன ஆகும் உங்களுக்கு? வரும் ஆ
கடுப்பு, வெறுப்பு.
ஐயோ ஐயோ,
வெறுப்பு. கரெக்டா இவங்க தாங்க எழுதுந்தே உங்க
நான் தான் அந்த காத்தாயி.
எந்த ஊருமா உனக்கு?
எனக்கா தூத்துக்குடி பக்கத்துல சாத்துக்குடி வாங்கலான்னு இவர் என்ன அப்படியே கூட்டுன்னு போனாரு.
அந்த நேரம்.
அங்கதான் நாங்க மீட் பண்ணோம்.
சாத்துக்குடி வாங்கி கொடுத்துருப்பாரு.
ஏன் ஏமா ஏமா காத்தா எங்க அவர் ஒரு கிள்ளி ஒரு முத்தம் கொடு பாக்கலாம்.
ஏம்மா சரியான கஞ்சமா அஞ்சு பைசா செலவு பண்ணியிருக்க மாட்டார்.
உங்களுக்கு உண்மையான ஒத்தப்போம்.
ஆ, நான் கொடுக்கணுமா அவர் கொடுக்கணுமா?
இதுல இதுலயே கண்டுபிடிச்சிரு.
நீங்க கிள்ளி கொடுங்க பாத்துறோம், அந்த ஒரு தைரியம் இருந்தா.
அவர் சாத்துக்குடி
ஒரு உமா கொடுத்துக்கலாமா மாமாக்கு?
ஆ
சாத்துக்குடி வாங்கி கொடுத்தாரா இல்லையா அதுக்கு பதில் சொல்லு.
சாத்துக்குடி வாங்கி கொடுத்தாரு.
அப்ப அது என் மாமா இல்ல போமா.
ஏன் அவருக்கு சாத்துக்குடி பிடிக்காதா?
சரி சரி சரி, எதுக்கு மாலையோட வந்திருக்கீங்க
சரி, அவங்க அவருக்காக மாலை நான் போடுவேன், அவர் எனக்கு மாலை போடுவாரு. அதுக்காக
இதை நான் ஒத்துக்கவே மாட்டேன்.
தீபாக்கா மாமா கிட்ட நான் ஒரே ஒரு
நான் ஒரு இருபதாயிரத்துக்காக என் புருஷனை அடகு வைக்க விரும்பல.
அக்கா? எனக்கு ஒரே ஒரு டவுட் தான்.
அக்கா யாரையாவது வர சொல்லுங்க, நான் ஆயிரம் மாலை கூட
எனக்கு தெரிஞ்சது வந்து அக்கா, இல்ல இல்ல, ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை கூட போயிட்டாரு பாருங்க, போயிட்டாரு.
ஐயா ஐயா அவருக்கு ஐயா அவருக்கு நடிப்புனா என்னன்னு தெரியாதுங்க ஐயா.
ஏம்மா
உண்மை நினைச்சிட்டு போகும்போது அந்த பொண்ணை கார்ல ஏத்தலையாம் பாரு.
ஆனா ஒரு வார்த்தை கூட மாமா நோனே சொல்லல இப்போ வரைக்கும். வேற எதுவுமே சொல்லி என்ஜாய் பண்றாரு.
ஏம்மா, என்னைய நம்புமா?
உங்களை நம்புறதுனால தான் சொல்றேன். அங்க பாருங்க, இது வந்து சேனல் ப்ரொமோஷனுக்காக அவங்க ஒரு டிராமா போடுறாங்க. இது வந்து ஒரு நடிப்பு களம். இப்போ இந்த கவிதையை நான் எவ்வளோ அழகா படித்தேன், அது மாதிரி நீங்களும் நீ அழகா இருக்கம்மான்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு இந்த பக்கம் திரும்பிக்கிறது.
ஐயோ அவர் சொல்லியிருக்காரு.
நீ என்னைக்காவது என்னை இதே மாதிரி கவிதையெல்லாம் என்னைக்கு சொல்லியிருக்கியா?
நீங்க என்னைக்காவது இந்த மாதிரி ஒரு கவிதைகள் எனக்கு எழுதியிருக்கீங்களா?
நான் சொல்லணுங்கிறது இல்லை, உன்னை மாதிரி ஒரு பொண்ணு
ஆ
ஆ பாத்தீங்களா, நீங்க சொல்லாத ஒரு பொண்ணு பண்ணிருக்கு.
சொல்லுதுல்ல.
சரிக்கா, இப்போ ட்ரை பண்ணுங்களா, ஒரு கவிதை சொல்லுங்களா மாமாவை பார்த்தப்போ.
சொல்லி மாமாவை மடக்கிருங்க.
இல்லைன்னா ஒரு போட்டி ரெடியா போட்டி வேற இறக்கிட்டோம்.
அக்கா, ஒரு கவிதை சொல்லி மாமாவை
ம்
நீங்க ஒண்ணு சொல்லுங்க,
மடக்கிருங்க உங்க பக்கம்.
ஐயோ திடீர்னு கவிதை நான் எங்கடா போறது?
நான் ஒண்ணு சொல்றேன். மாமா நீங்க சொல்லுங்க எனக்காக.
ஆ ஐயோ முத்தம் கொடுக்குறான் பாத்தீங்களா, முத்தம் வேற. ஆ ஏமா மாமாக்கு முத்தம்.
இல்ல நான் ஒத்துக்கிட மாட்டேன்.
அக்கா காதை கடிச்சிட்டா.
உங்களுக்காக தான், உங்களுக்காக தான்.
ஐயா எங்க அப்பா என்னை தேடுகிறார்.
அவங்க அப்பா வேற.
ஒரே ஒரு நிமிஷம், எங்க அப்பாட்ட நாங்க கலாட்டால என் புருஷனை வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிடுறேன்.
சரி
எப்பா எப்பா இருமா எப்பா, நான் கொஞ்சம் பொறுத்து பேசுறேன், ஒரு ஷோல இருக்கேன்ப்பா.
சொல்லுங்க சொல்லுங்க. ஆ, எனக்காக அவர் ஒரு கவிதை சொல்றாரா? சொல்லுங்க.
சொல்லுங்க பாப்போம்.
எங்கள் வீட்டு பக்கத்தில் பார்க்கில் இருக்குது ஊஞ்சல், நீ தான் என்னோட ஏஞ்சலு.
ஆஹா ஆஹா ஆஹா, ஊஞ்சலு நீங்க ஏஞ்சலு,
ஊஞ்சலே ஏஞ்சலா?
அக்கா உங்களை ஊஞ்சல, அவங்கள ஏஞ்சல,
இந்த கவிதை இவர் சொன்னாரா?
நீங்க ஊஞ்சலாம் காய், இவங்க இந்த பொண்ணு ஏஞ்சலாம்.
அவங்க ஏஞ்சலாம்.
ஐயா இத்தனை வருஷமா உன் கூட வாழ்ந்துகிட்டு இருக்கேன், இந்த வருஷத்துல ஒரு நாலு வார்த்தை தான் என்கிட்ட பேசியிருப்பேன். ஒரு பிள்ளைய பார்த்தாலும் ஊஞ்சலு ஏஞ்சலா. இப்ப நான் ஒரு கவிதை சொல்றேன். ஐயோ ஆ நம்ம ஊர்ல இருக்கிறது பனை மரம், அதன் நிறமோ கருப்பு, என் மாமாவின் நிறமும் கருப்பு. பனை பல பலன்களை கொடுக்கும், அதே போல் என் மாமாவும் பல பலன்களை கொடுக்கிறார். எப்படி இருக்கு என் கவிதை?
இது கவிதை இல்லை.
தட்டுகளை. கவிதை மொக்கையா இருந்தாலும் தட்டணும். அக்கா வாழ்க்கை ஊசல் ஆடுதுல்ல.
சரி, இப்ப நான் நான் சொல்றேன் நான் சொல்றேன் ஓகேவா?
சார் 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 யார் கவிதை பெஸ்ட்? ஆ
ஆ, உங்களுக்கு செஞ்சு தர சேமியா உங்க அம்மா தான் என் மாமியா.
ஐயோ
ஆஹா ஆஹா சார்,
இப்போ இப்போ நீங்க சொல்லுங்க, யாருக்கு மாலை போட போறீங்க, அவங்களுக்கா எனக்கா?
ஏம்மா ஏம்மா என் மாமியா வேணுமாமா? மாமியாரை மட்டும் தாரே எடுத்துக்கோமா, மகன் வந்து எனக்கு தான் சொந்தம்.
சரி, நீங்க சொல்லுங்க, யார் கவிதை பெஸ்ட், யாருக்கு மாலை போட போறீங்க?
நீங்க அவர் கையிலே கொடுத்துருங்க மாலையை, அவர் சூஸ் பண்ணட்டும்.
ஆமா
ஆ, இந்தாங்க இந்தாங்க.
இந்தாங்க மாலை உங்க கையில இருக்கு, நீங்க சூஸ் பண்ணுங்க.
ஒண்ணு தரேன், ரெண்டு போட்டுற போறீங்க.
மாமா, ஊஞ்சலா ஏஞ்சலா யார் வேணும்?
ஆமா
ஐயோ ஏம்மா நீயும் மாமா
இந்தாங்க மாமா, இந்தாங்க.
இந்தாங்க, ஒரு ஒரு மாலை கொடுங்க. ஊஞ்சலுக்கா ஏஞ்சலுக்கா?
ஆ.
என்னோட இதை நீ கொஞ்சம் பாருமா.
ஆ ஆஹா
மாமா.
நீங்க கொடுத்துருங்க திரும்ப அவர் மாப்பிள்ள. சூப்பர் இருக்குடா, கொஞ்சம் முன்னாடி வா.
அக்கா ஒரு டூயட் ஆடுங்க. டூயட் டூயட் என்ஜாய் அக்கா. அந்த
கட்டிக்கிடு முன்னே நம்ம ஒத்திக்கைய பார்க்கணுண்டி, கத்துக்கடி மாமன் கிட்ட அத்தனையும் அத்துப்படி, விட மாட்டேன் பொண்ணே நானே, உன்னை பிச்சு தின்ன போறேன் மானே. அடியே கட்டிக்கிடு முன்னே நம்ம ஒத்திக்கைய பார்க்கணுண்டி, கத்துக்கடி மாமன் கிட்ட அத்தனையும் அத்துப்படி, விட மாட்டேன் பொண்ணே நானே, உன்னை பிச்சு தின்ன போறேன் மானே.
கண்ணே உன் கண்ணா ரெண்டு முள்ளே இல்ல ரோசா வெடி, பொண்ணே உன் கண்ட காலு முகத்தை தான் தூண்டுதடி, ஓடாத என் புள்ளி மானே.
இல்ல, எனக்கு தெரிஞ்சு Deepa வந்து நடனம் மட்டும் இல்ல, பாட்டும் அந்த மாதிரி பாடுவாங்க.
பாட்
ஐயா
உங்க மாமாவை பார்த்து ஒரு பாடல், அவருக்கான ஒரு பாடல்.
ஆமா.
அவங்க ஆல்ரெடி பரதநாட்டிய டீச்சரு.
பாட்டு தான் எனக்கு வராது.
பரதநாட்டியம் டான்ஸரா?
வரும் வரும் வரும்க்கா, உங்க வராமையா?
டீச்சர்.
கிருச்சி மிதியடியாங்கி முண்டி பாருமையா, கிருச்சி மிதியடியாங்கி முண்டி பாருமையா, அரைச்சது போர் சாமி யாரோ தெரியலையே, அட காணே கருவழகனே ஏ மச்சானே கண்ணு கேத்த தேரழகனே, காணே கருவழகனே ஏ மச்சானே கண்ணு கேத்த தேரழகனே, மிஞ்சுக மிஞ்சுவதும் மேல்முருவ கொஞ்சுவதும், மிஞ்சுக மிஞ்சுவதும் மேல்மருவ கொஞ்சுவதும், அரைச்சது போரு சாமி யாரோ தெரியலையே, ஐயே காணே ஐயா காணே கருவழகனே ஏ மச்சானே கண்ணு கேத்த தேரழகனே. இந்த நிகழ்ச்சியில இருந்து இறங்கி வந்த பிறகுதான் உனக்கு இருக்குல்ல.
மாமா பாடுவாரா உங்களை பார்த்து பாட்டெல்லாம் வீட்லயாச்சு?
மாமா பாட மாட்டாங்க ஐயா. மாமா பேசுறதே அதிசயம். நீ இப்படியே கேட்டீங்கன்னா அவர் அதுலயும் சைலண்ட் ஆயிடுவார்.
ஐயோ இல்ல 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 இல்ல. Title sponsor the Chennai Silks, Aha Oho Aadi sales, Jayachandran, குறைந்த விலை நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jayachandran, M C R pure cotton club, formal and casual shirts, Max Gold, cash for gold, call zero double four four five four five four five four five. Presents Mudhalnayagan Thayaaganaan. Powered by Sunland, பிசுபிசுப்பில்லாத Sunland refined sunflower oil. Healthcare partner Rainbow Hospital. Birth right by Rainbow Hospitals. Your right to a safe delivery. Associate sponsor Supreme Furniture, truly stylish. Hospitality partner Park Elanza. Beverage partner Wagh Bakri since eighteen ninety-two.